Bhumadevi என்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் அனைத்து தெய்வங்களின் அருளாலும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று ஆடி மாதம் சஷ்டியில் புதன்கிழமையில் விநாயகர், மீனாட்சி அம்மன், கருட பகவான், முருகன் ஸ்லோகங்களை பாராயணம் செய்ய போகிறோம். எளிய கணபதி ஸ்லோகங்கள். ஓம் ஸ்ரீ கணேசா நமஹா. தூய எண்ணம் தருவாயாக. வக்ரதுண்ட மகாகாயா என்னை நோக்கி அருளாயா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் அருளாளனே பாத பங்கஜம். ஓம் சித்தி விநாயக நமஹா என் நல்வழி காப்பாயாக. ஓம் உமாபுத்திர வித்மகே தந்தி தேவன் தீமகி. மீனாட்சி அம்மன் ஸ்லோகம். மீனாட்சி மேம் முதலால் காஞ்சன மாலை மொழி சானந்த வில்லினியல் சாமுண்டி சாந்தஸ்வரூபா மத்தாப்பு காட்டியவள் மாயூர நடனபரா சித்தே வசம் செய்குவாய் தாயே திருவடிகளை. கருடன் விஷ்ணு பகவானின் வாகனமாகவும் நாகதோஷ நிவாரணத்திற்கும் முக்கியமான தேவதையாகவும் வணங்கப்படுகிறார். கருட ஸ்தோத்திரம். சுப்ரப்தாம் பிரதிவீம் கிருத்வா பிரவிஷ்ய விஷ்ணுயான்ரிதம் நாகானாம் வஜ்ர பஞ்சாஸ்யோ ஜயதாம் கருடோ மம. இதன் பொருளானது, கருட பகவான் நாகர்களுக்கு பயம் ஊட்டும் வஜ்ர செவ்வாய் உடையவர். விஷ்ணுவின் வாகனமாக பூமிக்கு வந்து புகழ் பெறுவார். அவர் எனக்கு ஜெயமருளட்டும். இன்று ஷஷ்டியில் ஸ்ரீ கந்தசஷ்டி கவசம் முழுமையான மந்திர வடிவத்தினை காண்போம். தொடக்க ஸ்துதி. ஸ்ரீ காந்த குரு பரமா குருநாதன் சேந்தில் முருகன் சிவனின் குமரன் பூமி மீதில் ஒரு பூவாய் எழுந்தோனே பூவாய் மலராய் புவனத் தலைவனே. கந்த குரு கவச்ச ஸ்லோகம். ஓம் சரவண பவாய நமக. ஓம் சுப்பிரமணியாய நமக. ஓம் ஷண்முகாய நமக. ஓம் குமாராய நமக. ஓம் செந்திலாண்டவனே நமக. ஓம் கந்தவேலாய நமக. ஓம் வேலாயுததராய நமக. ஓம் தேவசேனாபதயே நமக. முக்கிய கவச்சம் பகுதி. வேல் உண்டு வினையில்லை வேறு துணை யாருமில்லை வேலருள் தரும் வேலவனே என்னை காத்திடுவாய் முருகா. ஓம் விநாசினி ஸ்வரூபிணி துவக்கம். ஓம் வள்ளி மனோல்லாச விகாசன பவாய நமக. ஓம் தெய்வானை காதலான பதையே நமக.
ஓம் கந்தன் சந்நிதி காக்கட்டும். ஓம் வேலாயுதம் காப்பாற்றட்டும். 7 பாக மந்திர வடிவம். முடி முதல் கால் வரை. கபாலம் காக்கட்டும், கண்கள் காக்கட்டும், காதுகள் காக்கட்டும், நாசி வாய் நாவு முருகனின் அருள் காக்கட்டும். கரங்கள் மார்பகம். மார்பு மேல் முருகன் மேகம் போல காக்கட்டும், கரங்களை வேலாயுதம் காக்கட்டும். உடலின் பின்பாகம். பின்னால் உழலும் பகைவரை பார்த்து முருகன் வேல் கிழியட்டும். உடல் முழுவதும் சுருள் கூந்தல் முதல் பாதம் வரை முருகா நீயே காக்க வேண்டும். ஆறாம் பாகம் பரிபாலனம். பக்தர்கள் வாழ்வில் பகை போகட்டும், பக்தி உருக்காக நீ தூண்டட்டும். ஏழாம் பாகம் உபசமாரம். சுழிக்காற்றில் பொன் தூவி முருகன் நாமம் சொல்லட்டும். முத்தியாசனை சமர்ப்பணம். வாழ்கவே கந்தவேலே வேலினால் காத்தருள்வாயே. முடிவில் நமஸ்காரம். சுப்பிரமணியனே சரணம் சரணம் குமாரா, வேலுடைய தேவா வேறு துணையில்லை. இந்த கவச்சத்தை பக்தர்கள் சனி செவ்வாய் தோஷ நிவாரணத்திற்கும் படிப்பில் வெற்றி, வீரம், தைரியம் பெறவும் தினமும் கூற வேண்டும்.